ட்ரம்ப்புக்கு செம ஷாக் கொடுத்த புதின், அமெரிக்காவை விட்டு கொடுத்த ட்ரம்ப், என்ன நடந்தது தெரியுமா? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புதின் இடையேயான சந்திப்பு அலாஸ்காவில நடந்துச்சு. உக்ரைன் போர் பத்தி பேச மூணு மணி நேரம் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு ரெண்டு பேரும் செய்தியாளர்களை சந்திச்சாங்க. வழக்கமா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான் முதலில் பேசுவாரு. ஆனா இந்த முறை புதின் தான் முதலில் பேசி ட்ரம்ப் வாயடைச்சு போயிட்டார். புரோட்டோகால் மீறின இந்த சம்பவம் உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருச்சு. அதுல புதின், எனக்கும் ட்ரம்ப்புக்கும் ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கு, இதை ஐரோப்பா நாசமாக்க கூடாதுன்னு ஒரு எச்சரிக்கையையும் விடுத்தார். ஆனா ட்ரம்ப், இன்னும் ஒரு ஒப்பந்தம் ஏற்படலை, விரைவில் உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய தலைவர்களுடன் பேசுவேன்னு சொல்லியிருக்கார். பேச்சுவார்த்தை முக்கியமானதுன்னு சொன்னாலும் சில விஷயங்கள் விடுபட்டு போச்சுன்னு ட்ரம்ப் கொஞ்சம் வருத்தத்தோடவே பேசினார். அமெரிக்காவுல நடக்கிற மீட்டிங்ல ரஷ்ய அதிபர் புதின் முதலில் பேசினது பெரிய சர்ச்சையே கிளப்பிருக்கு. இது உலக அரசியல்ல யார் பெரிய ஆளுங்கிற பனிப்போரா அமையுமா? இல்ல இது ஒரு புது நட்புக்கான தொடக்கமா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.